மனைவி வச்சிருந்த ஒரே ஒரு ஹேண்ட்பேக்கால தென்கொரிய அதிபருக்கு வந்த மிகப்பெரிய பிரச்சனை என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. தென்கொரியால தற்பொழுது மிகப்பெரிய அரசியல் குழப்பம் நடந்துட்டு இருக்கிறது எல்லோருமே அறிஞ்ச ஒரு விஷயம்தான். அதிலும் குறிப்பாக அதிபர் யூன் வந்து உடனடியா பதவியிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பிலும் இருந்துமே வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. அதிபர் யூன் மீது வந்து பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து அடுக்கப்பட்டு இருந்தாலுமே தற்பொழுது ஒரு புதிய குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதிபருடைய மனைவி வச்சிருந்த ஒரு ஹேண்ட்பேக் தான் எல்லோருமே காரணம் சொல்றாங்களாம். அதிபர் யூன் அவர்களுடைய மனைவியான கியோன் அவர்கள் வந்து ஒரு நிறுவனம் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்திற்கு தொடர்ந்து சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா காஸ்ட்லியான ஹேண்ட்பேக் மட்டும் இல்லாம பல காஸ்ட்லியான பொருட்களை வந்து வாங்கிட்டு வந்து இந்த கியோன் அவர்களிடம் வந்து கொடுக்கறத வழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வாங்கும்பொழுது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு ஏன் இவ்வளோ காஸ்ட்லியான ஹேண்ட்பேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிறகு அவங்க கொடுக்கக்கூடிய அனைத்து காஸ்ட்லி பொருட்களையுமே வாங்கி வைக்கிறது கியோன் அவர்கள் ஒரு தொடர்ந்து ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமா வச்சிருந்திருக்காங்க. ஆனா இந்த சம்பவங்கள் அனைத்துமே நடந்தது பார்க்க போனா 2022ல. அப்பொழுது இந்த சம்பவங்கள் எதுவுமே பெரிய அளவுல பேசப்படலனாலும் தற்பொழுது 2024ல இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு பெரிய புயலா உருவெடுத்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தென்கொரியாவினுடைய அதிபரான யூன் அவர்கள் வந்து பல நிறுவனங்களிடமிருந்து லஞ்சமாக ஒரு சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கிட்டு அவர்களுக்கு சாதகமாக என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இப்போ இவங்க மனைவியுடைய வீடியோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வெளியாகவே இவரும் இது போலதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி இருவர்கள் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இது குறித்து பேசிய யூன் கிம் தம்பதிகள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் எந்த ஒரு தவறையுமே செய்யாம பலர் எங்கள் மீது தேவையில்லாத பழிகளை வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து கடந்த ஜூலை மாதத்துல அதிபருடைய மனைவியான கிம் அவர்களிடம் தொடர்ந்து 12 மணி நேரம் கிட்ட விசாரணையானது நடைபெற்றது. இந்த விசாரணையோட முடிவுல காவல் அதிகாரிகளுடைய தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிம் அவர்கள் எந்த ஒரு பொருளையுமே லஞ்சமா வாங்கல, அவர் ஒரு குற்றமற்றவர் என்ற ஒரு விஷயத்தையுமே காவல் அதிகாரியுடைய தரப்புல இருந்து உறுதி செய்யப்பட்டுச்சு. இருந்தாலுமே வந்து கிம் அவர்கள் மீது பலருமே இன்னைக்கு வரைக்கும் இல்ல அவங்க ஊழல் தான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அதிபருடைய மனைவி குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்ட போதுமே ஒரே ஒரு ஹேண்ட்பேக்கால அவர் இன்னுமே ஊழல் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டு தான் வருது.